Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிட்ஸுக்கான ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான். Sweet appam எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டு அரிசியும் தனியாக இருக்கட்டும். இப்போ உளுந்தும் வெந்தயமும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையுமே நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். இது இருக்கட்டும், ஊறட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டுமே நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிடலாம். இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு அந்த உளுந்தும் வெந்தயத்தையும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா ஃபைனாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசியையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கலை, அது ஒரு லைட்டாக கொர கொரன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதையும் ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த வெந்தயம் உளுந்து, ஸோ அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து அம்ரித் jaggery பவுடர் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மண்டவெல்லம் சேர்க்குறீங்கன்னா மண்டவெல்லத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பை வந்து சேர்த்துக்கோங்க. அதில் வந்து கல் மண் எதுவுமே இருக்காதனால நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு சூப்பராக புளிச்சிருச்சு. ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். தவா நல்லா சூடாக இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக, பசங்களுக்கு இப்படி தானே பிடிக்கும், ஸோ சின்ன சின்னதாக செஞ்சு நீங்கள், நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கிறேன், எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா வேகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.